வணக்கம் நண்பர்களே. மாற்றுத்திறனாளிகள் தனியார் பள்ளியில் ஏதாவது முன்னுரிமை கொடுப்பாங்களா? என் குழந்தை இப்போ எல்கேஜியில் சேர்த்தணும், ஆனால் எனக்கு கொஞ்சம் என் பிள்ளையை நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசை. அந்த ஆசையை நான் நிறைவேற்றணும் அப்படின்னா கொஞ்சம் என் பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் தனியார் பள்ளி இருக்குது, ரொம்ப பிரபலமான பள்ளி. ஆனால் அந்த பள்ளியில் சேர்த்து படிக்க வைக்கணும்னா லட்சக்கணக்கில் கேட்குறாங்க. இப்போ மாற்றுத்திறனாளிக்கு ஏதாவது முன்னுரிமை இருக்குமா, அவனுக்கு ஏதாவது சலுகை இருக்குமா அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் கேட்குறாங்க. என்ன இருக்குது, மாற்றுத்திறனாளிக்கு சலுகை இருக்கா, அதை பெறுவதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, கல்வி உரிமை என்பது இந்தியாவில் அனைத்து பிரிவினருக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என்பது அரசியல் சாசனம் வகுத்துள்ள சட்ட நெறி. அனைவருக்கும் கல்வி என்பதே நம்முடைய தாரக மந்திரம் கூட. ஆனால் இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகள் கல்வி பயில்வதற்கு ஏராளமான தடைக்கற்கள் இருக்கு. அனைத்து பிரிவினரும் கல்வி கற்பதற்கு எந்த தடையும் கிடையாது. ஆனால் மாற்றுத்திறனாளிகள் கல்வி கற்பதற்கு ஏராளமான தடைகள். முதல்ல தடையற்ற சூழல், அவங்க பேசுறது எனக்கு புரியணும், நான் பேசுறது அவங்களுக்கு புரியணும், செய்கை மொழி, பிரெயிலு, இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள், ஏராளமான தடைகளை சொல்லலாம். 1% பேருக்கு கூட மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு கல்வியை கொடுப்பது சம்பந்தமான ஒரு அறிவு என்பது இல்லை அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்குறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கு பிறக்கும் போதே மாற்றுத்திறனாளியாக பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது. செயற்கையாக பக்கவாதம், விபத்து இது போன்ற காரணங்களால் மாற்றுத்திறனாளியாக உருவாவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அப்படி பிறவியிலேயே மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவர்களை எப்படியாவது படிக்க வச்சு பெரிய ஆளாக்கிடணும். அந்த கல்வி ஒன்று தான் அவனுக்கான வாழ்க்கையை கொடுக்கும், கல்வி ஒன்று தான் அவனை பாதுகாக்கும், அவனுடைய இறுதிக்காலம் வரைக்கும் அந்த கல்வி தான், அந்த கல்வி மூலமாக கிடைக்கக்கூடிய பதவி, அதன் மூலியமாக வரக்கூடிய பலன்கள் தான் அவனை பாதுகாக்கும் அப்படிங்கிற முறையில் எத்தனையோ பெற்றோர் இது போன்ற சிறு குழந்தைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்க முயற்சிக்கிற போது குறிப்பாக மாற்றுத்திறனாளி மாணவர்களை அரசு பள்ளியில தான் சேர்க்குறாங்க. ஆனால் ஒரு சில பெற்றோருக்கு தனியார் பள்ளியிலையும் சேர்க்கணும், அந்த குழந்தை மாதிரி என் குழந்தையும் இருக்கணும். தனியார் மோகம் என்பது வேற. ஆனால் அவங்களுடைய ஆசை, நான் சின்ன குழந்தையாக இருக்கும்போது நான் என் குழந்தைய வந்து அங்கே தனியார் பள்ளியில் என் வீடு பக்கத்தில் கூடிய தனியார் பள்ளியில் விட்டேன்னா நல்லா படித்து மேலே வந்துடும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அப்போ இதுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, கட்டாய கல்வி உரிமை சட்டம் உங்களுக்கெல்லாம் தெரியும். அனைத்து தனியார் பள்ளிகளிலுமே ஏழை மாணவர்களுக்கு 25% இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று தமிழக அரசு சட்டம் இயற்றிருக்கு.
எல்லா குழந்தைகளுக்கும் 50,000 ரூபா ஃபீஸ் அப்படின்னா இந்த குழந்தைகளுக்கு 5000லேருந்து 10,000 ரூபாய்க்குள்ளே ஃபீஸ் மட்டும் வாங்குவாங்க, வேறு எதுவும் வாங்க மாட்டாங்க. அதுக்கு எவ்வளோ கட்டணம் வாங்கணுங்கிறதையும் அரசாங்கமே நிர்ணயிச்சிடும். கட்டணம் செலுத்தாமல் இலவச கல்வி என்பது கிடையாது. ஆனால் ஏழை மாணவர்கள் அவர்களுக்கு வந்து 25% கட்டாயமாக ஒதுக்கணும்னு இருக்கு. அப்போ என்ன செய்வாங்க? இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து 1 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ளே இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு தான் நீங்கள் வந்து இதுக்கான விண்ணப்பத்தை கொடுக்க முடியும். அந்த விண்ணப்பம் இணையதளத்தில் தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். இந்த இணையதள முகவரியில் விண்ணப்பித்த பிறகு அவங்க ஒரு குறிப்பிட்ட தேதியில் உங்களுக்கு தொலைபேசி மூலமாக சொல்லிட்டு ஸ்கூலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஸ்கூலுக்கு போனீங்கன்னா ஒரு பள்ளியில், ஒவ்வொரு பள்ளியில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு பள்ளியில் 100 பேர் எல்கேஜிக்கு எடுப்பாங்க, ஸ்கூல் பெருசாக இருக்கும். இன்னொரு பள்ளி சிறுசாக இருக்கும், ஒரு 20 பேர் தான் எடுப்பாங்க. இன்னொரு ஸ்கூலில் 50 பேர் எடுப்பாங்க. அப்போ அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒட்டுமொத்த மாணவர்களில் 25% நீங்கள் வந்து ஏழை மாணவர்களுக்கு ஒதுக்கணும்னு இருக்கு. அப்போ 100 மாணவர்களை எடுத்தால் 25 மாணவர்களை எடுக்கணும், 50 மாணவர்கள் எடுத்தால் 12 மாணவர்களை எடுக்கணும் அப்படிங்கிறது சட்டம். அப்போ ஒரே பள்ளியில் ஒரு 50 பேர் கொண்ட பள்ளி, எல்கேஜிக்கு வந்து 50 பேர் அட்மிஷன் போடலாம் அப்படிங்கிற பள்ளியில் 12 சீட்டு தான் ஏழை மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு, அல்லது 13 சீட்டு ஒதுக்கியிருப்பாங்க. ஆனால் இந்த 13 சீட்டுக்கு பதிலாக அந்த 1 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள ஒரு 100 பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்கன்னு வச்சுங்க. அப்போ இந்த 13 யாருக்கு இந்த கொடுக்கறது? இப்போ எனக்கு தெரிஞ்சவனு கொடுக்குறேன், உனக்கு தெரிஞ்சவனு கொடுக்குறேன்னு கொடுக்க முடியுமா? அப்படி கொடுக்க முடியாது. அப்போ என்ன செய்வாங்க அப்படின்னா, குலுக்கல் முறையில் அந்த 13 மாணவர்களை தேர்ந்தெடுப்பாங்க. பாக்கி இருக்கக்கூடிய 87 மாணவர்களை நிராகரிச்சிருவாங்க. அந்த 13 மாணவர்கள் நேரடியாக பள்ளிக்குள்ளே போயிடுவாங்க. மற்றவங்க வழக்கம் போல் எல்லாருக்கும் என்ன ஃபீஸோ அந்த ஃபீஸ் ஏழையாகவே இருந்தாலும் வழக்கமாக 50,000 ஃபீஸ்னால் 50,000 கட்டணும். இவங்க வந்து 5,000 6,000 கட்டி உள்ளுக்குள்ளே போவாங்க. இதுதான் நடைமுறை. இது எல்லாருக்குமானது. இதில் மாற்றுத்திறனாளிக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளியை பொறுத்தளவுக்கு அவர் மாற்றுத்திறனாளிக்கான அடையாளச் சான்றை சமர்ப்பித்தால் அவர் குழுக்களிலேயே கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நேரடியாக அவர் அப்பாயின்மெண்ட் ஆயிடுவார். ஒரு 100 பேரை தேர்ந்தெடுக்கக்கூடிய பள்ளியில் 25 பேர் ஏழை மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல ஒரு 8 மாணவர்கள் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் அப்ளை பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ என்ன செய்வாங்கன்னா, உடனடியாக இந்த 8 மாணவர்களை முதல்ல எடுத்து உள்ள அனுப்பிச்சுருவாங்க. பாக்கி இருக்கக்கூடிய 17க்கு மட்டும்தான் குழுக்கள் என்பது நடைபெறும். இதுதான் சட்டம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மாணவர்கள், குறிப்பாக ஆரம்ப கல்வி கல்லக்கூடிய எல்கேஜியிலே பயிலக்கூடிய மாணவர்கள் யாராக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய 1 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கல்வி கற்க விரும்பினால் அவர் மாற்றுத்திறனாளி என்பதை நீங்கள் குறிப்பிட்டால் குழுக்களிலிருந்து விலக்களிக்கப்பட்டு நேரடியாக அவர் கண்டிப்பாக அந்த பள்ளியிலே அவர் செஞ்சே ஆகணும். அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு அவரை ஸ்கூலில் அட்மிஷன் போட்டுட்டு தான் அடுத்து மற்றவங்களுக்கு போடணும் அப்படிங்கிற சட்டம் என்பது இருக்குது. இது எத்தனை நம்முடைய மாற்றுத்திறனாளி பெற்றோருக்கு தெரியும்னு தெரியாது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்துங்க. இது சட்டப்படி இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா அதற்கான ஹெல்ப்லைன் நம்பர் 14417, 144 17 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்க உங்களுடைய குற்றச்சாட்டுகளை பதிவு பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு நிவாரணம் செய்து கொடுப்பார்கள் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அந்த அடிப்படையில் இந்த காணொலியை புரிந்து கொண்டு உங்களுடைய குழந்தைகளை, குறிப்பாக மாற்றுத்திறனாளி குழந்தைகளை பள்ளியில் சேர்த்து சிறந்த கல்வியை அளித்து அவர்கள் நமக்கெல்லாம் உதவி செய்யக்கூடிய மிகச்சிறந்த அதிகாரிகளாக வந்து ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளி சமுதாயத்திற்கும் பலனளிக்கக்கூடிய, அவர்களை பாதுகாக்கக்கூடிய அதிகாரிகளாக மாறுவதற்கு நீங்கள் வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.